கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் ஜூன் மாதத்தில் திறக்கப்பட உள்ள நிலையில் நாகை மாவட்டத்தில் இயக்கப்படும் பள்ளி வாகனங்களின் தரம் மற்றும் பாதுகாப்பு குறித்த சிறப்பு முகாம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்ட ஆய்வில் வட்டார போக்குவரத்து துறை, கல்வித்துறை, தீயணைப்புத்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு ஆய்வு மேற்கொண்டனர். மாவட்டம் முழுவதும் 37 பள்ளிகளை சேர்ந்த 152 வாகனங்கள் ஆய்வு செய்யப்பட்டது. பள்ளி வாகனங்களில் கண்காணிப்பு கேமராக்கள், GPS கருவிகள், தீயணைப்பு கருவிகள், அவசர கால வழி கதவுகள், படிக்கட்டுகள், முதலுதவி பெட்டி போன்ற அம்சங்கள் முறையாக வைக்கப்பட்டுள்ளதா என வருவாய் அலுவலர் மற்றும் வட்டார போக்குவரத்து துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது 34 பள்ளிகளை சேர்ந்த 127 வாகனங்களில் ஆய்வு மேற்கொண்டதில் 15 வாகனங்களில் முறையாக கண்காணிப்பு கேமரா பொருத்தப்படாமல் இருந்ததும், மேலும் அவசர கால கதவு இயங்காமல் துருப்பிடித்திருந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து பள்ளி செல்லும் பிள்ளைகளின் பாதுகாப்பை உறுதி செய்யாத 15 வாகனங்களை தகுதி நீக்கம் செய்து மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் திருப்பி அனுப்பினார். மேலும் குழந்தைகளை பள்ளிக்கு சந்தோஷமாக அனுப்புவதைப் போல் அவர்கள் பாதுகாப்பாக சென்று வருவதையும் உறுதி செய்து கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். இந்த ஆய்வின் போது வட்டார போக்குவரத்து அலுவலர் முருகானந்தம், பிரேக் இன்ஸ்பெக்டர் பிரபு உள்ளிட்ட துறை சார்ந்த அலுவலர்கள் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
கவர்னர் மட்டும் கொஞ்சம் பார்த்தா நல்லா இருக்கும்.
கேமராவை இப்போ வந்து சார் குழந்தைகளை இறங்கி விட்ட உடனே இதாகிறதுனால இந்த கேமரா ஆன் பண்ணுறோம் சார்.
கேமரா எங்கே இருக்கு?
ஃப்ரண்ட் பம்பர்ல இருக்கு சார், ரியர் பம்பர் இருக்கு சார்.
இது ஒரு கேமரா.
இது வந்து இன்சைட் சிசிடிவி கேமரா வந்து ஸ்கூல் அட்மினிஸ்ட்ரேஷன் வாட்ச் பண்றது சார்.
சரி,
இங்க டிரைவர் சைடு வந்து ஃப்ரண்ட்டும் ரியரும்
அது எங்கே இருக்கு அந்த கேமரா?
வந்து அங்கே மானிட்டர் பண்ணிக்குவாங்க சார்.
ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் காட்டுங்க. எல்லாமே உண்டா? அது
சார் எல்லா கிட்ட இருக்கு சார்.
பேண்டேட் எல்லாம் உண்டா? பேண்டேட்னா ஏதாவது காயம் ஏற்பட்டுச்சுன்னா ஒட்டுறதுக்கு அந்த பிளாஸ்டர் வைக்கிறது இல்லையா?
சார்
நம்ம பிளாஸ்டர் பேண்டேட் மாதிரி இருக்கு சார்.
சார்
கம்மியாக தான் இருக்கு. போதுமா இது?
இந்த கிட்டில் வர்றது
இது செக்லிஸ்ட் எல்லாம் பக்காவை பார்த்து டிக் அடிச்சிருங்க.
ஆமாம் சார்,
விண்டோஸ்னா கதவு ஜன்னல் எல்லாம் உடஞ்சிருக்க கூடாது.
ஆமாம் சார். எமர்ஜென்சி எக்ஸிட் ஓப்பன் பண்ண சொல்லுங்க சார். எமர்ஜென்சி Exit 120 to 150 centimetre sir.
ஓப்பன்ல இருக்குல்ல?
1.5 அடி இதுல வந்து எமர்ஜென்சி எக்ஸிட் அந்த பக்கம். பிரைவேட் வெஹிக்கிள் எங்கேஜ் பண்றாங்க sir. Private other than school vehicle, private vehicle அவங்கள மானிட்டர் பண்றது தான் முக்கியம்.
அதுக்கு மேல போகும்பொழுது வண்டி தானே ஆஃப் ஆக இல்லையாங்கிறத நீங்க ரோட்ல ஓடி பாருங்க.
சார், ஜிபிஆர்எஸ் டிவைஸ் வருதுங்க சார்.
ஜிபிஆர்எஸ்ல பிரிண்ட் எடுத்துருவோம் சார்.
அந்த பிரிண்ட்ல அவங்க ஸ்கூல் அட்மினிஸ்ட்ரேஷன் கிரவுண்ட்ல இருந்து இங்க வரும்போது
டிவைஸ்ல
இல்ல, நீங்க பாருங்க, இல்ல ஆஃப் ஆகுதா, ஆட்டோமேட்டிக்லி ஆஃப் ஆகுதா இல்லையாங்கிறத கொஞ்சம் பாருங்க.
5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் வருது சார். சார்
டெஃபினட்டா செக் பண்ணுங்க.
சார்
மற்றபடி ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் கொடுங்க.
இல்லையா? கொஞ்சம் பழசா இல்ல புதுசா? புதுசா வச்சிருக்கீங்களா, பழசா இது? புதுசா.
Fire extinguisher.
இதுல பிளாஸ்டர் பேண்டேட் எல்லாம் வச்சிருக்கீங்களா? வச்சிருக்கீங்கல்ல? ரைட்.
இது ஒரு 2 kgs ரெண்டு நம்பர் இருக்குங்க சார். இது வந்து மார்க் பீரியட் மார்க் பண்ணியிருக்கோம்.
இதுல நம்ம கேமரா சிஸ்டம் எதுவும் இல்லையா?
இருக்கு சார். கேமரா ஆன் பண்ணுங்க, ஃப்ரண்ட் இருக்கு.
ரிவர்ஸ் கியர் கொஞ்சம் போட்டு காட்டுங்க. நோட் பண்ணி செக் லிஸ்ட் பக்கா பார்க்கணும். ஒரு சின்ன டிஃபெக்ட் இருந்தா கூட உடனே அதை மேனேஜ்மெண்ட் கிட்ட சொல்லி அதை சரி பண்ணிட்டு ரெக்டிஃபை பண்ணதுக்கு அப்புறம் நீங்க கொடுத்துருங்க, சரிங்களா?
சார் சார் 7 டேஸ்ல நம்ம ரெக்டிஃபை பண்ணலைன்னா சிஎஃப்எக்ஸ் போடுற வரைக்கும் அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்தாங்க
ஒரு சின்ன டெஃபினட்டா, ஏன்னா இது நம்ம பசங்களோட ஸ்கூல்ல ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் போகக்கூடிய வண்டி. ஒரு சின்ன மிஸ்டேக் இருந்தாலும் ரெக்டிஃபை பண்ணதுக்கு அப்புறம் நம்ம கொடுத்துடலாம், சரியா?
சார். நார்மலாக உள்ள இருக்கவங்க ஓப்பன் பண்ணி வெளியே.
இனி அவங்க கிளாஸ் போட்டுருவாங்க உள்ள இல்ல?
எஸ், ஆமாம் சார். ஸ்லைடு உள்ள இன்சர்ட் பண்ணுற மாதிரி உடச்சு தான் எடுக்கணும் சார்.
இப்போ வெளியில நம்ம உடச்சு ஓப்பன் பண்ணலாம். அது
வெளியே இருந்து ஹெல்ப் பண்ணலாம், உள்ளே இருந்து பண்ணலாம். ரெண்டு விதமான.
வெளியில உடைச்சு போகணும் சார்.
லெஃப்ட் ரைட் மாற்றி இண்டிகேட்டர் போடுங்க. ஹெட்லைட் டிம் படிங்க. ஈவனா இருக்கணும் சார். மார்க் இல்லாம இருந்தா தெரியும்.
உங்க குழந்தைங்களை பார்த்து சேஃபாகி கொண்டு போங்க.